புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
மெரிடியன் பல்நோக்கு மருத்துவமனை சார்பில் உயிர்காக்கும் உலக சிபிஆர் தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு உயிர்காக்கும் முதல் உதவியாக சிபிஆர் எனும் உயிர் மீட்பு சுவாசம் குறித்த பயிற்சி மற்றும் விழிப்புணர்வு முகாம் சென்னை பெசன்ட் நகர் எலியட்ஸ் கடற்கரையில் நடைபெற்றது. இருதய கோளாறு காரணமாக சுவாசம் அடைப்பு வரும் நிலையில் அவர்களுக்கு முதலுதவி அளிக்கும் சிபிஆர் எனும் உயிர் மீட்பு பயிற்சியை Let us beat the heart எனும் தலைப்பில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு பயிற்சி நடைபெற்றது. மெரிடியன் பல்நோக்கு மருத்துவமனை தலைமை நிர்வாக அதிகாரி மருத்துவர் அசோக் தியாகராஜன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மருத்துவர் சஞ்சீவ் குமார், மருத்துவ கண்காணிப்பாளர் மருத்துவர் அஸ்வினி லதா, இதய நோய் நிபுணர் மருத்துவர் ஜனனி ஆகியோர் காவல்துறையினர், ஆட்டோ ஓட்டுநர் மற்றும் பொதுமக்களுக்கு இந்த மனித உயிர் காக்கும் சிபிஆர் எனும் செய்முறையை எவ்வகையில் செய்து விலை மதிப்பில்லாத மனித உயிரை காப்பாற்றுவது குறித்த செய்முறை விளக்கம் அளித்தனர்.
இப்போ சடனாக ஒருத்தர் வந்து கீழே விழுந்துட்டாங்கன்னா யாருக்குமே அவர் பேர் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஸோ அதனால நம்ம வந்து அவர் பேர் சொல்லி எதுவும் கூப்பிட முடியாது. ஃபர்ஸ்ட் அவங்க உண்மையிலேயே மயக்கமாக இருக்காங்களான்னு செக் பண்ணோம். செக் பண்ணும்போது இங்கே ஷோல்டரை டேப் பண்ணி சார் சார் ஆர் மேடம் இல்லை கூப்பிட்டு, இல்லை நல்லா இருக்கீங்களா, எது பேச முடியுமா, ஏதாவது கேட்டு பார்க்கலாம். ஸோ அவங்க எழுந்திக்கல அப்படின்னா தென் என்ன பண்ணணும், இமீடியட்டாக வந்து ப்ரீத்திங் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு then we can start chest compressions. So chest compressions பார்க்கணுன்னா யூஸ்வலாக வந்து இந்த அப்பர் ஹாஃப் ஆஃப் செஸ்ட் middle வந்து ஹேண்ட்ஸ் இந்த மாதிரி வச்சு just we can give the compressions. Okay, so you have to keep like that and explain. So first வந்து நம்ம சீன், நம்மளுடைய சீன் சேஃப்டி என்ஷூர் பண்ணோம். It should not be ஏதோ ஒரு பேர்ன்ஸோ ஏதோ இருக்கிறதுல பண்ணக்கூடாது. நம்மளும் சேஃபான ஏரியா இருக்கணும், பேஷண்ட்டும் சேஃபான, இந்த யார் விழுந்துருக்காங்களோ அவங்களும் சேஃபான பிளேஸ் மூவ் பண்ணிட்டு then we have to in a flat surface flat surface வச்சு we have to give the chest compressions. ரொம்ப சிம்பிள், எந்த மெடிசனும் தேவையில்லை, எந்த ஒரு எக்ஸ்பர்ட் எக்ஸ்பீரியன்ஸுமே தேவையில்லை. Anybody can do it. Just once adequate chest compressions கொடுத்தாலே போதும், we can keep up the heart pumping for some time. Okay, so circulation we can maintain பண்ணலாம். ஸோ பிரெயின் டெத் போகிறதுலேருந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு it be very helpful. இப்படி anybody anybody can benefit from this. So அந்த மாதிரி சினாரியோ ஓகே செக் பண்ணலாம் sir.
Sir, are you okay? Are you okay? Pulse நம்ம செக் பண்ணணும் கரோட்டிட்ல.